ஹாய்ங்க, பார்த்தீங்களா எப்படி மரம்னு ஃபுல்லாக வந்துட்டு நெல்லிக்காய், காட்டு நெல்லி சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த நெல்லிக்காங்க ஃபுல்லாக வந்துட்டு அந்த வெயிலுக்கு அதுக்கும் முக்கால்வாசி உதிர்ந்துடுச்சு. மீதி இருக்குது, கொத்து கொத்தாக இருக்குது. இப்போ அதைத்தான் பறிக்க போக போகிறோம். பாருங்கள், குட்டீஸ்கெல்லாம் வந்ததுனால அதை அப்படியே மரத்து மேலே ஏறி நின்று என்ஜாய் பண்ணுறாங்க. இப்போ ஓரமான நிழலில் இருங்க தங்கங்களேன்னா கேட்கல, அதனால் கொஞ்ச நேரம் ஏறி விளையாடுறாங்க. இங்கே இங்கே நம்மளால் வெயில் தாங்க முடியலங்க. நான் பாட்டுக்கு போய் மரத்தடியில் மரத்தில் போயிட்டு ஒரு கொப்பில் போய் உட்காந்துட்டேன் நிழல்ல. நெல்லிக்காய் பறிக்கிறவன் பறி, நான் இங்கனே உட்காந்துக்கிறேன் பிள்ளைகளை பார்த்துக்கிட்டுன்னு. அப்புறம் அந்த குட்டி பயலை வர எங்கள் என் பக்கத்தில் விட்டா அவன் குச்சி குத்துது குச்சி குத்துதுன்னு உட்காரவே மாட்டேன்ட்டாங்க. அப்புறம் இந்த குட்டி பாப்பா அழகாக குனிஞ்சு அப்படியே வந்து அழகாக வந்து கொப்பில் உட்காந்துக்கிட்டு என்ஜாய் பண்ணிருச்சு. அந்த பையன் உட்கார மாட்டேன்ட்டான், பாப்பா நல்லா உட்காந்துக்கிருச்சு. ஸோ நாங்கள் அப்படியே கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணிவிட்டு, சரி இனி வந்த வேலையை பார்ப்போமே அப்படின்னு எந்த மரத்தில் அது ஃபுல்லாக மரங்க தாங்க. உங்களுக்கு இன்னொரு டைம் வந்து நல்லா நிறையா காய் இருக்கும் பொழுது, சீசன் இருக்கும் பொழுது, இப்போ ஓரளவுக்கு நெருங்கி ஓஞ்சிருச்சு இல்லைங்களா, அந்த டயத்தில் தான் நாங்கள் போனோம். நீ அடுத்து ஸ்டார்டிங்லேயே நான் போய் அங்கே இருக்க மரத்தை பூரா உங்களுக்கு நான் வீடியோ பிடிச்சி நெக்ஸ்ட் இயர் நான் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், மரத்துலேருந்து நெல்லிக்காய் வந்து உதுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஃபுல்லாக உதுத்து விட்டால் அப்படியே வருதுங்க. மரத்து மேலேருந்து ஏறி அந்த அது என்னது வாங்கருவா மாதிரி இருக்கும், அதை வச்சு அப்படியே இழுத்து விட்டோம். கொப்பை பிடிச்சி ஆட்டவும் ஃபுல்லாக விழுந்துருச்சு. ஸோ நெல்லிக்காய் பூரா பிறக்கிட்டு அப்படியே வீட்டில் வந்து அப்படியே கொட்டினா பட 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 படன்னு போகுதுங்க. நான் சரி இவ்வளோ வேண்டாம்டா சாமி அப்படின்னு அளவாக மட்டும் எடுத்துக்கிட்டு கூட வந்த ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட இந்தாங்க நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டோம். மூணு பேர் போயிருந்தோம், எடுத்துட்டோம். பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னு. ஆனால் இதில் என்ன அப்படின்னா, மேலேருந்து நம்ம தட்டி விட்டோம் இல்லைங்களா, உயரம் இல்லையா மரம், அதுலேருந்து உழுவும் பொழுதே சிலது வந்து வந்து அந்த உளுந்த வேகத்துக்கு வந்து அடிபட்டுருச்சு. அந்தா பாருங்கள், குச்சி அப்படியே கொப்போட எல்லாமே செம்மையாக இருந்தது. அதில் ஒரு சிலது வந்து பார்த்திங்கன்னா அடிபட்டுருச்சு ஃபோர்ஸாக கீழே விழுந்ததில். ஸோ இருந்தாலும் வந்து ஃப்ரெஷ்ஷாக நம்மளே வந்துட்டு காட்டு பக்கமாக போய் பறிச்சுட்டு வந்த நெல்லிக்காய் அப்படிங்கும் பொழுது மனசுக்கு ஹாப்பியாக இருந்தது. ஸோ இனி என்னங்க, நம்ம சேனலில் இனி அடுத்து பூரா வந்து இந்த நெல்லிக்காவை நம்ம என்னென்ன பண்ணி நல்லா ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிறத தான் இனிமேல் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.